அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பிருந்தா அரிச்சாமி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அதிகாரம் திருக்குறள்லேருந்து. அதில் இருக்கிற அதிகாரம் அன்புடைமை. எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு குறள் தான். ஆனால் இது ரொம்ப எப்பவுமே எல்லா இடத்துலையும் கேட்குற குறள். அன்புக்கும் உண்டோ அடைக்குந்தாழ் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். அன்புக்கும் உண்டோ அடைக்குந்தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். அன்பை அடைச்சி வைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கா? இல்லை. ஆனால் அந்த அன்புடையவர்களோட ஒரு சிறு கண்ணீர்லேயே நம்ம அந்த அன்போட ஆழத்தை உணர முடியும். அதுக்கு பெரும் சிரத்தையை எடுத்து நம்ம அந்த அன்பை வெளிப்படுத்தணுங்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் அந்த குறளோட விளக்கம். அது மாதிரி தூய்மையான அன்பு இருக்கிறவங்க ரொம்ப பெருசாக அலட்டிட்டு அதை வெளிப்படுத்தணுங்கிறது இல்லாமல் ஒரு வெளிப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில் ஒரு சின்ன கண்ணீரில் கூட அவங்களோட அந்த அன்பை வெளிப்படுத்திடுவாங்க அப்படிங்கிறது தான். நன்றி, வணக்கம்.